2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாசிச பாஜக இந்தியாவை எல்லா வகையிலும் மிக மோசமான வகையில பாழ்படுத்திருச்சு. அது மட்டுமல்ல, இந்தியாவில இருந்த எல்லா கட்டமைப்புகளையும் சிதைச்சுட்டாங்க. இன்னைக்கு தினமணி ஏட்டுல ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். அந்த தலையங்கத்துல தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் எதிர்கட்சி சேர்ந்தவங்களை பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத அளவுக்கு கைது செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்றிய ஆளுங்கட்சி உள்நோக்கத்தோடு கூடிய நடவடிக்கை, பல்வேறு வழக்குகளிலிருந்து விடுபட பாஜக கட்சிக்கு மாறணுமங்க மேல சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய மறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த தலையங்கத்துக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? அழுகுணி ஆட்டம். எந்த விதமான குற்ற உணர்ச்சி இல்லாம ஜனநாயகத்திற்கு விரோதமான அத்தனை செயல்களை செஞ்சுட்டு பாஜக ஆடுற ஆட்டத்துக்கு பேர் தான் அழுகுணி ஆட்டம். தன் கையில கிடைச்ச அதிகாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தவறாக பயன்படுத்தி எதிர்கட்சிகளை அழிக்க முயல்வது மட்டுமல்ல, நாட்டையே நாசம் பண்ணிட்டார். இனி மோடி ஆட்சி தொடர்வது தமிழ்நாட்டுக்கு அழிவு, இந்தியாவுக்கும் நல்லதல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி மக்கள் பணிகளை எல்லாம் எந்த தொய்வில்லாம நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன், எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க சைதாப்பேட்டையை சார்ந்த ஒரு தாய்மார். எனக்கு 58 வயசு ஆயிடுச்சு, இதுவரைக்கும் யாருக்கும் கடிதம் எழுதுனதில்லை. என் வாழ்க்கையோட முதல் கடிதம் இது. ரொம்ப வருஷமா திருவண்ணாமலையில் இருக்கிற இடத்துக்கு பட்டா வாங்க முடியாம தவிச்சேன். முதல்வரின் முகவரிக்கு மனு அனுப்புன 15 நாள்ல எந்த விதமான கஷ்டம் இல்லாம பட்டா கிடைச்சிருச்சுன்னு நன்றி சொல்லி எழுதியிருக்காங்க.
இப்படி எத்தனையோ நல்ல திட்டங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான திட்டங்கள். சிலவற்றை பற்றி குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தமிழ்நாடு முழுக்க 16 லட்சம் குழந்தைங்க பசி இல்லாம பாடம் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அரசு பள்ளியில படிச்சுட்டு உயர்கல்விக்கு வர உங்க மகள்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம். இன்னும் கூடிய விரைவில் ஆண் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்க போகிற தமிழ் புதல்வன் திட்டம். வேலைக்கு சென்றும் பெண்களோட சுமையை குறைச்சு அவங்க மாசம் 900 ரூபாய் வரை சேமிக்க உதவியாக இருக்கக்கூடிய விடியல் பயண திட்டம். 26 லட்சம் இளைஞர்கள் திறன் பெற்று அந்த திறனுடைய பயிற்சியை பெற்று நான் முதல்வன் திட்டம். இதுல தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதிகளை மட்டுமல்ல, சொல்லாத பல திட்டங்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். அதோட தொடர்ச்சியாகத்தான் சொந்தமா வீட்டுமனை இல்லாதவங்களுக்கு இலவச வீட்டுமனையும் வழங்கி வீடு கட்டுவதற்கான தொகையை அவங்களோட வங்கி கணக்கே செலுத்துற கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை இந்த பட்ஜெட்ல அறிமுகப்படுத்தி இருக்கோம். இந்த திட்டத்தில் அதிகமாக பயன்பெற போகிற திருவாரூர் மற்றும் நாகை மாவட்ட மக்கள் தான். இப்படி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கையிலும் வெளிச்சம் பாய்ச்சக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட விடியலைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவ்வளவு கஷ்டமான நிதி நிலைமையில நம்மால இவ்வளவு நல்லது செய்ய முடியுதுன்னா, நம்ம கூட்டணி ஆட்சி ஒன்றியத்தில் வந்தா இன்னும் என்னென்ன திட்டங்களை செய்வோம்னு தேர்தல் அறிக்கையில வெளியிட்டு இருக்கோம். சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக சொல்றேன். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கி இருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் 100லிருந்து 150 நாட்களாகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும்.
தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்கசாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். வங்கிகள்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். ஈழத்தமிழர்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும். பயிர் காப்பீட்டு உழவர்கள் செலுத்த வேண்டிய பங்கு தொகையை ஒன்றிய அரசே செலுத்தும். காவேரி, தாமிரபரணி, வைகை ஒருங்கிணைந்த பாதுகாப்பு திட்டம் அறிவிக்கப்படும். ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள், அலுவலகங்கள் அந்தந்த மாநிலங்களை சார்ந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில முன்னுரிமை அளிக்கப்படுவது உறுதி செய்யப்படும். வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு பிளஸ் 50 விழுக்காடு என்பதை வலியுறுத்தி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். மாவட்ட அளவில் பெண்களுக்கு மட்டுமே நிர்வகிக்கக்கூடிய கொள்முதல் மற்றும் விற்பனை சந்தைகள் அமைக்கப்படும். பட்டுக்கோட்டை மன்னார்குடி, பட்டுக்கோட்டை தஞ்சை இடையே புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படும். திருவாரூரிலிருந்து மதுரை, திருச்செந்தூர், பழனி ஆகிய இடங்களுக்கு ரயில் சேவைகள் ஏற்படுத்தப்படும். திருவாரூர் சென்னைக்கிடையே பகல் நேர ரயில் சேவை ஏற்படுத்தப்படும். பட்டுக்கோட்டை ரயில் வழித்தடத்தில் கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் மீண்டும் இயக்கப்படும். திருவாரூர்ல தேசிய வேளாண் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். நாகை பகுதியில் சரக்கு